பார்த்தீங்களா, நம்ம சேவலை கால் மேலே உட்கார வச்சு பசங்களுக்கு இது பண்ணுற மாதிரி இருக்குங்க. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாகவும் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கொண்டு போயிட்டு சீக்கிரமாக சேவலுமே வந்து ரெக்கவர் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ என்ன நடக்கும்னு தெரியல. பாருங்கள், தண்ணி குடிக்கிறான். அவனால் நிற்க முடியலையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக காலுக்கு நடுவில் சேவலை வச்சு உட்கார வச்சு எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னங்க பண்ண முடியும், அதுவும் ஒரு உயிர். சரி போய் தொலையுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம வந்து விட முடியாதுல்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேவலும் கஷ்டப்பட்டு அதை உருவாக்குறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை வருஷம் கம்ப்ளீட்டாக வந்து ஆகிடும். ஸோ யார்தோ தான் சேவல், பட் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை ரெடி பண்ணுறேன். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கிட்டேன்ல, இருந்தாலுமே நான் வாங்கவே இல்லை, சும்மா நான் ப்ரீடுக்கு வாங்கி இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாலும் நான் வந்து ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ ரொம்ப பாவமாக இருக்குங்க. சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுறேன். ஸோ நீங்களுமே வந்து ப்ரே பண்ணுங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்குங்க. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுக்க விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ முடிஞ்சால் நான் அதையுமே வந்து எடுத்து வந்து போடுறேன். அண்டு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி சண்டே. எல்லோரும் சண்டேவை ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப வெயிலாக இருக்குது, எல்லோரும் கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. அதை பாருங்கள், தண்ணி தாகம் அவ்வளோ வந்து குடிக்கிறான். சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அதை பார்த்தீங்களா, சேர் மேலே இருக்குது வெண்ணெய். ஸோ ஒரே கையில் பிடிச்சிட்டு <laughs> நானே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதை பாருங்கள், சூப்பராக வந்து உக்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்ருக்கான். ஸோ ரெக்கவர் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்பிக்கை வந்து வச்சிட்ருக்கேன். இன்னுமே வந்து நம்பிக்கை வந்து குறையில. ஸோ ரெக்கவர் ஆகிடுவான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். பாய்.